ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை தீப திருநாள் அன்று தீபம் ஏற்ற நல்ல நேரம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். எப்போவுமே கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் அன்றுதான் இந்த கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகின்றது. இந்த வருடம் பதிமூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று கார்த்திகை நட்சத்திரமானது காலை ஆறு ஐம்பத்தோரு மணிக்கு துவங்கி மறுநாள் சனிக்கிழமை பதினாலாம் தேதி அன்று காலை நாலு ஐம்பத்தாறு மணி வரைக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரம் உள்ளது. நம்ம இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று இருபத்தி ஏழு அல்லது ஐம்பத்தி நாலு எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானது. எப்போவுமே நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுவது வழக்கமாக நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் போது கூட மாலையில் நீங்கள் ஐந்து மணியிலேருந்து ஆறு மணிக்குள்ளே தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானது. கார்த்திகை தீப திருநாள் அன்று இந்த வருடம் பிரதோஷமும் சேர்ந்து வருவது ரொம்பவே விசேஷமானது. எப்பவுமே இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று பௌர்ணமியும் சேர்ந்து வரும். இந்த வருடம் பிரதோஷம் சேர்ந்து வருவது ரொம்பவே விசேஷமானது. நம்ம சிவபெருமான் திருவண்ணாமலை உச்சியில ஜோதி பிழம்பாக காட்சி கொடுத்த அந்த திருநாளை தான் நம்ம கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுகின்றோம். திருவண்ணாமலையில மலை உச்சியில மகா தீபமானது மாலை ஆறு மணிக்கு பதிமூணாம் தேதி அன்று மாலை ஆறு மணிக்கு ஏற்றப்படுகின்றது. இந்த நேரத்தில் மாலையில் நம்ம வீட்லேயும் அந்த ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள தீபம் ஏற்றுவது ரொம்பவே விசேஷம். ஆகவே நாமும் திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம இல்லத்திலும் தீபம் ஏற்றி சிவபெருமானை ஜோதி வடிவில் நம் இல்லத்திலும் காணலாம். இந்த கார்த்திகை தீப திருநாள் வெள்ளிக்கிழமையோடு வருவதனால மகாலட்சுமி தாயார் பூஜை செய்து மகாலட்சுமி தாயாரின் அருளையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பூஜை வழிபாடை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமையிலே பொதுவாக நீங்கள் கல்லுப்பு வாங்குறது ரொம்பவே நல்லது. கல்லுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதே நம்ம வந்து பூஜை அறையில் வைத்து ஒரு பூஜை செய்யக்கூடிய ஒரு பொருள். அத்தனை மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்தியது இந்த கல்லுப்பு. நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை அன்று கல்லுப்பு புதிதாக வாங்கிக்கோங்க. ஒரு தட்டில் வந்து கல்லுப்பை நிரப்பிட்டு அது மேலே நீங்கள் அகல் தீபம் வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி இந்த நேரத்தில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடலாம். மகாலட்சுமி தாயாரின் பூரண அருள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.